மிதுன வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான். மிதுன வீடுங்கிறது புத பகவானுடைய வீடு. அந்த புதன் வீட்டில் குரு இருக்கும்போது நல்ல புத்தி கூர்மையை கொடுப்பார். படிப்புங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு அனுபவ கல்வி நிறைய இருக்கும். வாழ்க்கை பாடத்தை ரொம்ப அழகாக சின்ன வயசுலேயே படித்தவங்களா இருப்பாங்க. ஏன்னா அனுபவங்கிறது தான் நமக்கு வாழ்க்கையை புரிய வைக்கிறது. அது இவங்களுக்கு சின்ன வயதிலேயே வயதுக்கு மீறி ஏராளமாக கிடைச்சிடும் அனுபவ அறிவுங்கிறது. ஆனால் என்னன்னா ஒரு நிறைய விஷயத்தை கற்றுக்கணுங்கிற ஆர்வத்தில் இவங்க ரொம்ப நுனிப்புல் மேயிற மாதிரி போயிடுவாங்க. அது ஒரு பெரிய டிராபேக்காக இவங்ககிட்ட நம்ம சொல்லலாம். அதனால ஒரு வித்தையை கற்றுக்கணுங்கிறதுல இருக்கக்கூடிய ஆர்வம் அதனுடைய அடி ஆழம் வரைக்கும் போய் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல இருக்கணும். எப்பயுமே அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ரொம்ப ஆழமாக உழ வேண்டும். அதை இவங்க பண்ணணும். மற்றபடி இவங்களுக்கு வந்து அந்த கல்வி கேள்விகள் ஞானம் ரொம்ப நன்னா இருக்கும். அடுத்தவர்களுக்கு தன்னுடைய புத்தி கூர்மையை யூஸ் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது உபயோகரமாக பண்ணணும் அப்படிங்கிற எண்ணமும் இவர்களுக்கு மனதில் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு வந்து இவங்களுடைய தாய்மாமன் வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக இருப்பார் இவருடைய வாழ்க்கையில. குழந்தைகளும் வந்து நல்ல ஒரு கல்விகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ்ல இவங்க இறங்கினாங்க அப்படின்னா அங்கே வந்து இவங்க கூட்டாளிகளை நம்பாமல் தன்னுடைய அறிவு தன்னுடைய அறிவை தான் முதலீடாக போட்டு பண்ணணுங்கிறத இவங்க பண்ணினாலே இவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா அடுத்தவர்களை நம்பி இறங்குவதை விட தன்னுடைய அறிவையும் தன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் மட்டும் நம்பி இவங்க ஒரு வேலையில் இறங்குறதுங்கிறது ரொம்ப நல்லது.